உண்மையிலே டாக்டர் இங்கே ஒரு நேயர் இணைந்திருக்கிறார் எங்களோடு, அவரே நாங்கள் கேட்டு பார்ப்போம். வணக்கம்.
வணக்கம் இருவருக்கும் வணக்கம்.
ஆ, என்ன சிவகுமார் வெறும் இந்த சொல்ல மச்ச மாதிரி எடுப்பீர் அந்த டைமுக்கு.
சிவகுமார் வணக்கம் வணக்கம்.
அது ஒரு பெரிய ஒரு கொடை போலாம் கிடக்கு எனக்கு, இறைவன் கொடுத்த வரம் போல.
ஓ உண்மைதான் சார், உண்மைதான்.
ஏனென்றா பல பேர் சொல்லுகிறார்கள் இணைப்பில் கலந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றது, உமக்கு ஒரு ஸ்பெஷல் லைன் இருக்கின்றது போல இருக்கிறது கீதவாணி.
ஓ, ஏதோ வந்தோடனே எடுக்கிறோம், அவரே பாபா தான் நிற்கிறார்.
அது பிள்ளையார் பிள்ளையார் வந்து அப்படி செய்து தருவார். பிள்ளையாரும்
ஆ, அப்படியா? பிள்ளையார் உங்களுடைய தெய்வம், இஷ்ட தெய்வம் போல இருக்கு.
பிள்ளையாரும் துர்க்கையம்மன் சார்.
ஆ, சொல்லும்.
என்ற கேள்வி என்னென்றால், இப்ப ஞானம் என்றால் என்ன, ஞானியர் என்றால் யார்?
ஓ,
ஏனென்றால் சில பேர் சொல்லினோம் இப்ப தமிழ் பாட்டு படிக்கிறவர் ஞானி என்றும், இப்ப அதாவது நிதி பெருசா, நரஸ்துதி பெருசா, நடராஜன் நடனம் பெருசா?
அப்படி. ம் ம்
அப்ப ஞானி என்றால் யார், ஞானம் என்றால் என்ன? நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம். ம், கேள்வி டக்குன்னு முடித்து விட்டார்.
ஆழமான கேள்வி ஒன்று முடித்து விட்டார். ஞானி என்றால் யார், ஞானம் என்றால் என்ன என்ற கருத்து இருக்கின்றது.
ஞானம் என்றால் என்ன? ம், நாங்கள் ஏற்கனவே சில விஷயங்கள் நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். ம், ஆமாம்.
ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதில் வந்து மாணிக்கவாசகர் சொல்லுவார்கள், ஞானத்திலே ரெண்டு விதமாக பிரிக்கின்றார்கள்.
ம் ம்
ஒன்று வந்து இந்த ஞானத்தில் முதல்ல சாபம் ஞானத்தில் மூன்றாக பிரிக்கின்றார்கள்.
ஓ,
ஒன்று வந்து பாச ஞானம். பாச ஞானம் என்பது எங்களுடைய இந்த மெட்டீரியல் வேர்ல்டில், இந்த உலகியல் வாழ்க்கையில தேவையான உலகியல் அறிவை பெறுவது.
இருக்கிற பற்று. ஓ, ம் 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 ம்
சட்ட அறிவு, மருத்துவ அறிவு, மற்றது கணக்கியல் அறிவு, வானியல் அறிவு, விஞ்ஞான அறிவு. இந்த அறிவுகள் எல்லாம் இந்த உலகியல்ல நாங்கள் கற்கின்றோம், கற்பிக்கின்றோம்.
ம் ம்
பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன, பாடசாலைகள் இருக்கின்றன, ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள், பேராசிரியர்கள் இருக்கின்றார்கள், விரிவுரையாளர்கள் இருக்கின்றார்கள், நூல்கள் இருக்கின்றன.
ம்
இவையெல்லாம் பாச ஞானம்,
ம்
இந்த மெட்டீரியல் நாலேஜ். அது ஒன்று. என்னுடைய மருத்துவ அறிவு ஆசி எல்லாம் உட்பட. இரண்டாவதாக பசு ஞானம்.
ம் ம்
பசு ஞானம் என்பது ஆன்மாவை பற்றிய ஆராய்ச்சி.
பசு.
இதுக்குள்ளேதான் எங்களுடைய ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் வரும்.
ஆமாம்.
பைபிள்ல இருந்து, குரான்ல இருந்து, வேதத்தில இருந்து, உபனிஷத்துல இருந்து, கிரந்தங்கள்ல இருந்து, புராணங்கள்ல இருந்து ஆன்மாவை பற்றி என்ன சொல்லியிருக்கு, பிறப்பை பற்றி என்ன சொல்லியிருக்கு, இறப்பை பற்றி என்ன சொல்லியிருக்கு, கடவுளை பற்றி என்ன சொல்லியிருக்கு, உலகத்தை பற்றி என்ன சொல்லி இருக்கின்றது, கடவுளுக்கும் உலகத்துக்கும் இடையில தொடர்பு என்ன, கடவுளுக்கும் உயிருக்கும் இடையில தொடர்பு என்ன, உயிருக்கும் உலகத்துக்கும் இடையில தொடர்பு என்ன, உயிருக்கும் மற்ற உயிர்களுக்கும் இடையில தொடர்பு என்ன, உலகத்தில் இருக்கிற ஒரு பொருளுக்கும் மற்றொரு பொருளுக்கும் இடையில தொடர்பு என்ன, இந்த தொடர்புகள், இது இந்த தொடக்கம் எங்கே, முடிவு எங்கே, பாதை எங்கே, இந்த ஆராய்ச்சிகள் எல்லாம் எல்லா சமயத்திலும் இதெல்லாம் ஆன்ம ஞானம்.
ம் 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 ஆன்மா.
இது சொல்வார்கள் பசு ஞானம். பசு என்றால் ஆன்மா. இதற்கு அப்பால பதிஞானம் என்று கொண்டு இருக்கின்றது.
ஓ,
பதிஞானம் என்றால் சிவஞானம்.
ஓஹோ,
அது வந்து இறைவனுடைய உணர்த்த நாம் உணர்வது, இறைவன் தர நாம் பெறுவது, அவன் அமிழ்த்த நாம் அமிழ்ந்து அனுபவிப்பது, அவன் காட்ட நாம் காண்பது.
உணர்வது, அவன் உணர்த்தவன் பெறுவது. ம் ம்
இதங்கட செல்ஃப் எஃபர்ட்ல வராது. இந்த மூன்று நிலைகள் இருக்கின்றது.
வராது, இறைவனாலே கொடுக்கணும்.
நாங்கள் உலகத்திலே எல்லாரும் இந்த மூன்று நிலையில தான் இருக்கின்றோம். முதலாவது நிலை உலகியல் அறிவு எல்லாரும் படிக்கின்றோம்.
ஆமாம், எல்லாரும் படிக்கும்.
ஆனால் அரிச்சுவடி வழியிலிருந்து பிஹெச்டி, எம்ஏ, எம்ஃபில் வரைக்கும் எல்லாம் படிக்கின்றோம்.
விஷயங்கள்.
அரசியல்ல இருந்து சட்டத்தில் இருந்து அதில் இருந்து அது உண்டு.
ஓ.
ரெண்டாவதாக பசுஞானம், அதைத்தான் நாங்கள் இங்கே வைத்து ஆராய்கின்றோம். வேதத்தில் இப்படி இருக்கு, தேவாரத்தில் இப்படி இருக்கு, திருவாசகத்தில் இப்படி இருக்குன்னு ஆராய்கின்றோம் பாசஞானம்.
ம்.
இதுக்கும் லிமிட்டேஷன்ஸ் இருக்குது, இதுக்கு முழு ஞானம் அல்ல.
கட்டாயம். ஆமாம்.
அதான் சமய சங்கங்களும் சண்டை பிடிப்பார்கள், சமய குருமாரும் வழக்கு தொடுப்பார்கள்.
ஆம்.
என்றால் பாசஞானம் தானே, அதுக்கு மட்டுப்படுத்தப்பட்டது.
அதானே. ஆமாம். ம்.
இதற்கு அப்பாலே இறைவனை இறைவனே காட்ட, மெய்யை மெய்யே அறிவிக்க, அதை மெய்யாக கண்டு மெய்யுடன் ஒன்றி நிற்கின்ற அந்த மெய்ஞானம் சிவஞானம்.
ஞானம். அதுதான்.
இப்ப மெய்ஞானம் என்றதுக்கு கருத்து விளங்கி இருக்கும்.
ஓ!
அப்ப இந்த ஞா இந்த மெஞ்ஞானத்தை கண்டவர்கள், தரிசித்தவர்கள், அனுபவித்தவர்கள் ஞானிகள், மெய் மெஞ்ஞானிகள், மெஞ்ஞான ஞானிகள்.
ம். அவர்தான் உண்மையான ஞானிகள். மெய் ஞான ஞானிகள். ம்.
இந்த ஞானம் இல்லாத நாங்கள் எல்லோரும் ஞானம் அல்லாதவர்கள், அஞ்ஞானிகள்.
அஞ் அஞ்ஞானிகள்.
விஞ்ஞானம்
ம்.
இல்லை இல்லை விஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே.
இன்பப் பெருமாள்.
எனக்கு எந்த ஞானமும் இல்லை, இந்த உலகில் அறிவு கூட பத்தாதையா எனக்கு. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே.
தன்னை. ம்.
இருக்கின்ற இல்லையா?
ஓ!
அப்புறம் கடைசியா என்ன சொல்றாரு? மெய் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுட்டேன், பொய்யா எனவெல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளர்கின்ற மெச்சுடரே.
அதை சொல்லி போட்டார். போய் ம்.
பொய்யா எனவெல்லாம் போய் அகல, இதெல்லாம் போய் அகல, அதெல்லாம் பிழையண்டில்லை.
ம். வந்து
அந்த ஞானத்தை விட அடுத்தது, அடுத்ததை விட அடுத்தது, அதெல்லாம் போய் அகல வந்தருளி மெஞ்ஞானம் ஆகி, அவன்தான் மெஞ்ஞானம், மிளிர்கின்ற மெச்சுடரே இஞ்ஞானமில்லாதேன் இன்பப் பெருமானே.
ஓ!
எனக்கு ஒரு ஞானமும் இல்லையாப்பா. அஞ்ஞானந்தன்னை அகல்விக்கு நல்லறிவே. அகல்விக்கு அஞ்ஞானம் போயிட்டுது.
ம்.
என்ன சொல்றார்? மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுட்டேன். கண்டுட்டார், கண்டுட்டார்.
ம், ம். விட்டுட்டார், விட்டுட்டார்.
அவர் சொல்றார், கண்ணால் யானும் கண்டேன் காண்க.
ம்.
மாணிக்கவாசகர் சொல்றார், கண்ணால் யானும் கண்டேன் காண்க, பக்தி வலையில் படுவோன் காண்க எல்லாம் சொல்றார். இப்ப கண்டுட்டார், அனுபவிச்சுட்டார். அதான் எங்களுடைய சாஸ்திரங்களுக்கு பெயர் மெய் கண்ட சாஸ்திரங்கள். காணாம என்னண்ட ஐயா சொல்றது?
அதுதானே.
அவர்கள் கண்டுட்டார்கள், சொன்னார்கள். அவங்க மெய் கண்ட சாஸ்திரங்கள், மெய் காட்டும் சாஸ்திரங்கள், மெய் காணும் சாஸ்திரங்கள். மெய் கண்ட மெய்யை தரிசித்தார்கள், கண்டார்கள். அதான் மெஞ்ஞானம். இந்த அதெல்லாம் சொல்லுவார்கள். அந்த சம்பந்தருடைய திருமுலைப்பால் அருந்தியவுடன் அம்பாளுடைய இருநாள் சொல்லுகிறார், என்ன உணர்வரிய மெஞ்ஞானம் உலகம என்ன உவமையிலா கலைஞானம் உணர்வரிய மெஞ்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தாமுணர்ந்தார் அந்நிலையில்.
ம்.
உவமையிலா கலைஞானம், மிச்ச ஞானங்கள் எல்லாம் கலைஞானங்கள், அறுபத்தி நாலு கலைகள், இந்த வேதங்கள், ஆகமங்கள், இந்த பாசஞானம் பசுஞானம் அதுவும் தரும். உவமையிலா மெஞ்ஞானம்.
மெய்ஞானம்.
அதாவது உவ என்ன உவமையிலா கலைஞானம் உணர்வரிய மெஞ்ஞானம், உணர்ந்து அறிதரு, அதை உணர்றதுக்கு அரிது.
ம்.
அந்த அரிய மெஞ்ஞானம் ரெண்டும் வந்துட்டது. தவ முதல்வர் சம்பந்தர் தாம் உணர்ந்தார் அந்நிலையில். அப்ப உலக ஞானம் ஆன்ம ஞானமும் வந்துட்டது, சிவஞானம் பதிஞானமும் வந்துட்டது.
சேக்கிழார் பாடுறார்.
சேக்கிழார் பாடுறார் அந்த ஞானத்தை அவர் அந்த கணத்துல வந்துட்டது.
உண்மையிலே
ஏனென்றால் இறைவன் வந்துதான் ஞானம் என்றால் என்ன கருத்து?
அறிஞ்ச உடனே வந்துட்டு
எனக்கு சரியான இங்கிலீஷ் வேர்ட் வந்து gnosis, gnosis, G N O S I S, gnosis.
நோசி. S. ம்.
பாருங்கள், ஞானத்தை தமிழ்ல இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க ஜிஎன்ஏ என்ஏஎம், ஒரே ரூட் வேர்ட்.
ரூட் ஞா ஞான் நோ நோ ஒன்று வருது.
பாத்தீங்களா? ஆ, அங்கே நோசிஸ் என்று வருகிறது, இங்கே ஞானம் என்று வருகிறது.
வருது இங்கே நான் ம்.
அந்த ஒரே ரூட் வேர்ட்.
ம்.
அதான் சொன்னேன், மொழிகள் ஒரு இடத்துல இருந்து தான் தோன்றி இருக்கு.
தொடங்கி இருக்கு. ம்.
அப்ப அந்த ஞானம், அப்ப இந்த ஞானத்தை அவர் சொல்லுகின்ற பொழுது அவர் சொல்லுகின்றார் என்று கேட்டால், அந்த அம்பாளுடைய ஸ்தனங்கள் இருக்கின்றன மார்பு, அதுல ரெண்டு மார்பு இருக்கு.
ஓ ஓ
ஒன்று வந்து அபரஞானம், மற்றது பரஞானம். அபரஞானம் என்றால் ஆன்மீக ஞானத்துல புஸ்தக அறிவு முழுக்க அபரஞானம்.
ஓஹோ
ஆன்மீக ஞானத்துல புஸ்தகத்துல நாங்கள் இப்ப டிஸ்கஸ் பண்றது, கேட்கிறது, நாங்க மறுமொழி சொல்றது எல்லாம் இங்க இருந்து சிவஞான சித்தியார், தேவார, திருவாசகங்கள், வேதங்கள், ஆகமங்கள், பகவத்கீதை, சைவ வினாவிடை இவற்றை வைத்து சொல்லுகின்றோம்.
ஓ ஞானம்.
அது எல்லாம் அபரஞானம், படிப்பறிவு, ஆன்மீகத்தை பற்றியது.
ஓ ஓ
அது இறைவனே அனுபவத்தில் எங்களுக்கு உணர்த்துகின்ற பொழுது உள்நின்று உணர்த்துவான்.
ம்.
இருக்கிற உள்நின்று உணர்த்துவான் அது சொல்வார்.
உணர்த்துவான்.
அப்ப அது சொல்வார், ஓங்கார உள்ளத்தின் உள்ளே ஓங்காரமாய் நின்று என்று சொல்லுவார்கள். அந்த இதுல மாற்றமனங்களிய நின்ற மறையோனே, என்னுடைய ஆடிக்கொண்டிருக்கின்ற மாறிக்கொண்டிருக்கின்ற மனம் அடங்க அங்கே நிற்கிறார்.
இதை சொல்ல.
அப்படி உள்ளுக்கு இருந்து உணர்த்துவார். அப்படி உணர்த்துகின்ற பொழுது அது மிகவும் அரிது.
ம்.
அந்த ஞானத்தை சொல்லுவார்கள் பரஞானம்.
ம்.
இந்த பரஞானம் வந்து அனுபவ ஞானம்.
ம்.
அதைத்தான் அனுபூதி என்று சொல்லுவோம்.
ஓம் ஓம் ஓம்.
அதுதான் கந்தர் அனுபூதியிலே பாடியிருக்கிறார், ரமண மகர்ஷி பாடியிருக்கிறார், yogar சுவாமிகள் பாடியிருக்கிறார், சம்பந்தர், அப்பர், சுந்தரர் எல்லாம் அனுபூதிமான்களாக பாடியிருக்கிறார்கள்.
ம். ம். ஓம் ஓம்.
இந்த அனுபூதியை பெற்றவர்களைத்தான் நாங்கள் ஞானிகள் என்று சொல்லுகின்றோம்.
ஞானிகள் என்று சொல்லுகிறோம்.
இப்ப விளங்குவங்களுக்கு ஞானம் என்றால் என்ன, ஞானிகள் என்றால் என்ன, நாங்கள் யார் என்று விளங்க வேண்டும்.
ஆ, என்ன உண்மையிலேயே டாக்டர், இந்த மெஞ்ஞானம் கைவரப்பெற்ற எங்கட ஞானிகள் அவர்கள் சொல்வதெல்லாம் அந்த உண்மையிலேயே ஒரு வாக்கு தான்.
அந்த ஞானம் மெஞ்ஞானம் வந்தால் மிச்ச ஞானம் எல்லாம் வந்துடும்.
ஓ தஞ்சவாட்டில் வரும்.
அதான் நாங்கள் சொன்னார், உவமையிலா கலைஞானம் உணர்வரிய மெஞ்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தாமுணர்ந்தார் அந்நிலையில்.
ம்.
இதுக்கு உலகியல் விதியும் வந்துடும்.
ஓமோம்.
அதுக்கு பிறகு அவர் உலகியலை பற்றி என்ன சொன்னாலும் கூட அதில் தப்பு இருக்காது.
அதுதான் நாங்கள் முக்கியம்.
நாங்கள் பார்த்தோமென்றால் இவ்வளவு வருஷம் கழித்தாலும் இந்த வேத வாக்கியங்கள், ஆகம வாக்கியங்கள், உபனிஷத வாக்கியங்கள் அந்த வாக்கியங்கள் வந்து பொய்ய மாட்டா, பொய்க்க மாட்டா.
ம். ம். பொய்யா ஓ ஓ ஓ ஓ அவர் பாடின பாட்டு.
உதாரணம் ஒன்றை சொல்லலாம். அபிராமி பட்டர், அவர் வந்து அபிராமி பட்டர் தை அமாவாசை அன்று அங்கே திருக்கடவூர் கோயிலிலே அவர் அந்த நிஷ்டையிலே இருந்தார்.
ஓ மாறி. ஓகே.
இறைவனுடன் தேவியுடன் ஒன்றே நிஷ்டையிலே இருந்தார். நிஷ்டையிலே இருந்த பொழுது அங்கே அவருக்கு எல்லாம் வெளிச்சமாகத்தான் தெரியும்.
ம் ம்
நா தத்ர சூரியோபாதி நா சந்திரகாரக குதோயம் அக்னி என்று வேதம் முழங்குகின்றது. அங்கே சூரியன் உதிப்பதில்லை, சந்திரன் பிரகாசிப்பதில்லை, அக்னிக்கும் நட்சத்திரங்களும் அப்படியே, அக்னிக்கும் அங்க வேலை இல்லை.
சரி.
இது வேத மந்திரம்.
ஓ ஓ
இதைத்தான் பட்டப்பகல் போலொளிரும் நாடங்கள் நாடே, பகலிரவு தோன்றாத நாடங்கள் நாடே என்று சொல்லி யுகர் சுவாமிகள் பாடியிருக்கிறார்.
ம் ஓ
அதைத்தான் ரமண மகர்ஷி ராப்பகலில்லா இடத்தே ரமி ராப்பகலில்லா வெட்ட வெளியிலே ரமித்திருப்போம்பா அருணாச்சலா என்று சொல்லுகின்றார்.
ம்
இது ரமண மகரிஷி.
ரமண மகரிஷி.
இதுதான் வேதத்திலே பைபிள்ல வெளிப்பாட்டில் யோவானுடைய வெளிப்பாடு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் அதுல வந்து இருபத்தி மூன்றாம் வசனத்துல சொல்லியிருக்கு, நகரத்துக்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவதில்லை, தேவனுடைய மகிமையே அதை பிரகாசிப்பித்தது.
உண்மையா அதில்
தேவனுடைய மகிமைதான் அதை பிரகாசிக்குது. அங்க வந்து எல்லாம் வெளிச்சமா இருக்குது, அங்க சூரியன் இல்ல, சந்திரன் இல்ல.
ம் ம்
இருபத்தைந்தாம் வசனத்துல இருக்குது அதே யோவானுடைய வெளிப்பாடு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனத்துல, அங்கே ராக்காலம் இல்லாதபடினால் அதன் வாசல்கள் அடைக்கப்படுவதே இல்லை.
ம் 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 ஆ ம்
இது அங்க இருக்குது, பைபிள்லையும் இருக்குது. இப்ப எல்லாத்துலயும் ஒன்றுதான். அந்த வெட்ட வெளிச்சமா இருந்தது.
ஓ
அவரை போய் மன்னன் கேட்டான், இன்றைக்கு என்ன திதி ஐயா என்று. அவர் சொல்லார்கள், இவருக்கு லுனாட்டிக், பைத்தியம்.
அவர் என்று சொல்லி சொல்லுகிறார்.
அப்ப Serfoji Maharaja he himself an ophthalmologist, ஒரு ஐ சர்ஜன்.
ஓ ஆ
அவர் ஐ சர்ஜரி எல்லாம் செய்திருக்கிறார். அதனுடைய அதை பற்றி நோட்ஸ் எடுத்து குறிப்பெடுத்து வச்சிருக்கின்றார்.
ஓ
அந்த குறிப்புகள் எல்லாம் கூட சமீபத்தில் ஒப்தல்மாலஜிக்கல் மேகசின் என்ற மெடிக்கல் மேகசின்ல வெளியாகி இருக்கின்றன வெளியாகி இருக்கின்றன.
வந்திருக்கு. ஓஹோ
மருத்துவத்திலேயும் சிறந்தவர், தஞ்சையா ஆண்டவர்.
ஓ ஓ
அப்ப அவர் என்ன என்ன செய்யார், ஒரு மெடிக்கல் டெஸ்டிங். இப்போ ஒரு எமர்ஜென்சியில வேலை எமர்ஜென்சியில வேலை செய்யும் பொழுது அதாவது மாராட்டமா வந்தால், அல்லது ட்ரக் அடிச்சுட்டு ஆல்கோஹால் அடிச்சுட்டு வந்தால், அல்லது தலையில ஏதாவது ரத்த போக்கு, ப்ளீடிங், ஸ்ட்ரோக் அப்படின்றதா கேட்கறது.
பைத்தியமா இல்லையான்னு பார்க்கறதுக்கு. ஓ
உங்களோட பேர் என்ன, எங்க இருக்கிறீர்கள், இது யார், இன்றைக்கு என்ன எத்தனையாம் தேதி, என்ன மாசம், என்ன நாள் என்று கேட்போம்.
ஓ என்ன செய்றீங்க ஆ என்று கேட்கறது. அது மாதிரி.
அது சொல்லுவாங்க orientation of time, place and person, மூணு திங் செக் பண்றது.
ஓகே. ஓ ஓ
மகாராஜா செக் பண்றார், ஐயரே இன்றைக்கு நாள் என்ன அவரை கேட்கிறார்.
அண்டு அவரை கேட்குறார்.
அன்றைக்கு தை அமாவாசை.
ம்
இவர் பார்த்து கொண்டிருந்தது இந்த வெட்ட வெளியில வெளிச்சம்.
வெட்ட வழியில் அவர் உடனே
அவர் சொன்னார் பௌர்ணமி. அவர் சொன்னார் பௌர்ணமி, அபிராமி பட்டர்.
கண்ணை துறக்கவே இல்லை.
ஓ, அப்ப அவர் போயிட்டார், அரசர் போயிட்டார், அரசர் போயிட்டார்.
சொல்லு. ஓ
எழுந்தவுடன் இவருக்கு விளங்கியது, ஞானியாக இருந்து நான் இதை சொல்லி இருந்தால் அந்த வாக்கு பொய்க்கப்படாது.
அல்லது உண்மையாகவே நான் ஒரு சில பேருக்கு செல்ஃப் ஓட்டோ சஜஷன் இருக்குது, எனக்கு கடவுள் வந்துட்டார், எனக்கு ஞானம் வந்துட்டுது, எனக்கு சுவாமி வந்து அப்படி சொல்றார் இப்படி சொல்றார் என்று சொல்லுகின்ற குருமாரும் அடியார்களும் அவள போறார்கள் இருக்கணும்.
ஓ. ம். அண்டு சில பேர் சொல்லுவேன். குருமக்களும். ம்.
நான் எனக்கு அம்பாள் வந்திருக்கிறா, அல்லது நான் அம்பாளாக பிறந்திருக்கிறேன், நான் அப்படி இருந்திருக்கிறேன் இப்படி இருந்துகிட்டு தான் சொன்னோன்னே அதுக்கு பின்னால போற கூட்டம் அப்படியான கூட்டம் அது ஒன்னால் அது சரி வராது.
ஓ! ஆ. இப்படி இருக்கிறேன். ம்.
இப்படி பல பேரும் வந்து நாட்டு பிரச்சனையை பற்றி எல்லாம் எதிர் சொல்லி இன்றைக்கு மூக்குடந்து போயிருக்கிறார்கள்.
ஆமாமாம்.
ஆனால் இவர் சொன்னதுக்கு உடனே அவர் கேட்டார், நான் இது வந்து நான் வந்து புத்தி சுவாதீனம் இல்லாமல் சித்த பிரமையால் எனக்கு வந்து ஹலுசினேஷனோ ஒரு பிரமையோ, என்னுடைய தோற்றங்கள் இந்த வெளிச்சம் அது இதெல்லாம் ஒரு பிரமையோ அல்லது உண்மையாகவே ஞானமோ?
ம். ஓ! ஓ! அம்பாளே.
அதற்குத்தான் அவர் உரி கட்டி நூறு கயிறுகளை கொண்ட உரியை கட்டி அதுக்கு கீழே அக்னியை வளர்த்து ஏறு நின்று அம்பாளுக்கு அபிராமி அந்தாதி பாடல்கள் ஒவ்வொன்றாக பாடி பாடி ஒவ்வொரு கயிறாக அறுத்து விடுகின்றார்.
அதுக்கு மேலே
அவருடைய நோக்கம் என்னென்று கேட்டால், ஞானியர் வாக்கு பொய்க்காது, ஒன்றில் ஞான் ஞானி இல்லாட்டி பைத்தியக்காரன் சித்தப்பிரமை.
இல்லாட்டி ஓ. ம்.
அவர் அப்படியே எழுபத்தொன்பது பாட்டுக்கு வந்து விழிக்கே அருள் உண்டு என்ற அபிராம வல்லிக்கு என்ற பாட்டை பாடுகின்ற பொழுது வானத்திலே அங்கே திருக்கடவூரிலே சந்திரன் வந்தது. அன்றைக்கு பௌர்ணமி வந்தது அங்கே. ஞானியர் வாக்கு பொய்க்காது, ஞானியர் வாக்கு பொய்க்காது. அவை இப்ப ஞானிகள் என்றால் எங்களுக்கு விளங்கும். இப்ப சில வேளையில முன்னுக்கு பின் முரணாக சொன்னால் கொடுத்த கருத்தை மாற்றிக்கொண்டால் எல்லாம் அது வந்து அவர்கள் குருவாக இருக்கலாம், அதுக்காக குறைவென்று சொல்லக்கூடியது.
ம். ம்.
ஆனால் அவர்கள் ஞானிகள் என்று சொல்ல முடியாது.
உண்மையில டாக்டர். இங்கே ஒரு நேயர் இணைந்திருக்கிறார். அவரை கேட்போம். வணக்கம். வணக்கம்.
நினைக்கிறேன்.
ஆ சொல்லுங்க.
என்னுடைய கேள்வி டாக்டர்,
ஓ.
சொல்லுங்கள்.
இப்ப இலங்கை இது நாட்டுல எங்க நாட்டுல பழைய சம்பிரதாயங்கள்ல வந்து ஒரு செத்த வீட்டா போனால் வீட்டை வந்து வீட்டுக்கு வெளியில நின்று உடுப்புல கழட்டி வச்சு அப்படியே சுலா அந்த கிணத்தடியில போய் குளிச்சுட்டு போறது ஒரு முறை.
ஆ. ஓ.
ஆனால் அந்த நேரங்களிலே அந்த அவர் ஒரு நோயாளர் இறந்திருப்பார், அதை ஒரு தாதியாக நாங்கள் செயற்படப்படுற ஒரு கொள்கைகளின்படிதான் அது வந்திருக்கும் என்று நான் ஊகிக்கிறேன்.
ஆ.
ஆனால் இந்த நாட்டுல வந்து நாங்க செத்த விட்டு போய்க்குள்ளே ஒரு அந்த மாதிரி ஊர்ல போற மாதிரி குளிப்பு முழுக்கு இல்லாம போகாம ஒரு கௌரவமா வெளிக்கிட்டு குளிச்சு முழுகி கொஞ்சம் எங்களை மேக்கப் பண்ணி கூட தான் போக வேண்டி இருக்கிறது.
இங்க.
அதே மாதிரி அடுத்தது வந்து இங்கெல்லாம் தொற்று நீக்கப்பட்ட பிரேதங்களை தான் வைத்தும் இருப்பார்கள், எல்லாரும் துப்புரவா தான் வருவார்கள். அதே நடைமுறையை நாங்கள் இங்கேயும் வந்து வீட்டை போறோம்னா வெளியில உடுப்புல கலட்டி வச்சு அதால போய் குளிக்க அப்படியான சூழ்நிலைகளுக்கு சாத்தியப்படுறது மிக கஷ்டமா இருக்கு. அது உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? அது அது அப்படியே வீட்டுக்கு போகக்கூடியதா இருக்கிறது பிரச்சனை இல்லையான்னு கேட்கிறேன். நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.
நல்ல ஒரு வினா, அன்பருடைய வினா.
ம். ம்.
முதலாவதாக இந்த துடக்கு அல்லது செத்த வீட்டுக்கு போனால் வந்து தலை முழுக வேணும் என்ற இது, பிரேதத்தை பார்த்தால் பிரேதத்திட்ட போனால் அது வேணும் என்ற வழமை எமது மரபிலே, இந்து மத மரபிலே இருக்கின்றது, சொல்லப்பட்டிருக்கின்றது.
ம். ம். இருக்கு. ஆமா.
சொல்வார்கள் ஆசௌச விதியிலே அது இருக்கு.
ம்.
அந்த விதிப்படி அதற்கு விளக்கம் என்ன என்று சொல்லவில்லை. அப்ப பல பேர் பல பேர் சொன்ன மாதிரி அன்பர் சொன்னது போல அதை சுகாதார காரணங்கள், இங்கே இருக்கிற சைவ குருக்களிடையே நான் கேட்ட பொழுது கூட அவர் சொன்னார், இது சுகாதார காரணங்களுக்கு தான் இருக்கிறது என்று.
ம். ம்.
மருத்துவரான படித்திருக்கின்றேன், ஆனால் இந்த விதிகள் சுகாதார காரணங்களுக்காக அல்ல.
ம். ஓ! அது முக்கியம்.
அதில் ஒரு செகண்டரி பெனிஃபிட் இருக்கிறோ என்னவோ தெரியாது. I don't think that is as a point here. அது ஒரு நோக்கமே அல்ல.
ஓஹோஹோ! முக்கியமல்ல.
நான் எனக்கு இந்த கேள்வி வந்தது. நான் மருத்துவ மாணவனாக இருந்த பொழுது தினமும் பிரேதம் அறுத்து பரிசோதனை செய்ய வேண்டும்.
ம். ஓமோமோ.
ஃபர்ஸ்ட் டூ இயர்ஸ் பிரேதம் அறுத்து பரிசோதனை செய்தால் சில வேளை அது முடிஞ்சுதான் நாங்கள் வந்து சாப்பிடுவோம்.
ஓ! ஓ!
அப்புறம் திருப்பி மாலையும் போய் அதை செய்ய வேணும்.
ஓ!
அப்போ ஒவ்வொரு முறையும் நான் தலைமுழுக கொண்டிருக்க போகின்றேனா என்ற கேள்வி இருக்கின்றது.
அதானே. ம். ம்.
நாங்கள் எங்களிடம் இன்டர்வல்ல அப்புறம் அறுத்து ஒன்றரை மணித்தியாலம் போனால் கையை கழுவிட்டு போய் கேன்டீனில் போய் சாப்பிட்டுட்டு திருப்பி வந்து அடுத்த அறுத்து அப்படி தான் படிச்சினாங்க.
ம். இதுதான் முறை.
பல்கலைக்கழக மருத்துவ மாணவனாக இருக்கின்ற பொழுதே தினம் தினம் எத்தனையோ மரணங்களை சந்திப்போம்.
ஓம்.
ஒவ்வொரு மரணத்துக்கும் நாங்கள் தலைமுழுக வேண்டுமா என்ற கேள்வி எழுந்தது.
ஓ! ம்.
அப்ப அந்த அந்த முடிவு என்னென்று கேட்டால், துடக்கு என்பது அவருடைய மனம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகின்றது.
ம்.
If you are sunk with the grief, அந்த இழப்பால அந்த மரணத்தாலே என்னுடைய மனது துக்கத்தில் ஆழ்ந்து அழுந்தினால் அது துடக்கு.
ம். ம். மனம் பாதிக்க
துடக்குறுதல் என்றால் அதுதான்.
மனம் தான் அங்க முக்கியம்.
அந்த மனம் வந்து அதில் துடக்குற்றா துடக்கு. அப்ப அதுல இருந்து வெளிப்படுவதற்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாள் விதி இருக்குது. இப்போ எக்ஸ்டர்னல் விசிட்டர் நீங்கள் அங்கே போனால் அதுல இருந்து வந்தா தலை முழுகிறதென்று வளமை இருக்குது.
ம். ம்.
தலை முழுகிறதெண்டா கருத்து அந்த கவலையை அந்த எண்ணத்தை கழுவி நீக்கி விடுதல்.
அந்த நீக்கி விடுறது.
அதுக்குத்தான் தலை முழுகிறோம் நாங்கள். அந்த உணர்வை நீ குறைத்து விடுவதற்குத்தான் நாங்கள் தலை முழுகிற வளமை இருக்கின்றது.
ம்.
சுகாதார காரணங்களுக்காக என்ன, மருத்துவ சாலையிலே நாங்கள் கை கழுவுகின்றோம்.
ஓ!
ஒவ்வொரு பேஷண்ட்டை பார்த்தோன்னே கை கழுவுகிறோம்.
பாத்திரம் கை கழுவுறீங்க.
அதில் ரெண்டு நோக்கம் இருக்கின்றது.
ஓ!
அப்போ நாங்கள் இந்த அப்பா இந்த ரெஸ்ட் ஹோம் அந்த வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற ஆட்களுக்கு எங்களுடைய மதச்சார்பாக சென்று ஆலோசனை கூறுவதற்கு அல்லது அவர்களுக்கு ஆதரவு செல்வதற்கு சில பேரை கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னே நாங்கள் ட்ரெயின் பண்ணினோம்.
சில ஓமாம்.
இப்போ அவர்களுக்கான ஒரு கூட்டத்திலே நான் சொன்னேன், அதாவது வந்து when you are going there நாங்கள் ஹேண்ட் வாஷிங் என்று பாவிக்கிறோம்.
ஓ! ஓ!
அந்த ஹேண்ட் வாஷிங் வந்து ஒன்று ஹைஜீனிக் ரீசன் ஒன்று, ரெண்டாவது இந்த பேஷண்ட்டை பார்த்தவர் தன்னுடைய மனத்தில் இருக்கிற பிரச்சனை, வீட்டு பிரச்சனை சொல்லுவார், தொழிற் பிரச்சனை சொல்லுவார், எல்லாம் சொல்லுவார்.
ஓ! ஆமாம். ம். எல்லாம் சொல்லுவார்.
அதையெல்லாம் மனம் இரு பொருந்தி கேட்டு அவருக்கு ஆலோசனை சொல்லி சொல்லுகின்றோம். அடுத்ததாக அடுத்த பேஷண்ட் பார்க்க முதல் கை கழுவி விடுகின்ற பொழுது அது எமது மனத்தை விட்டு போகின்றது. இதே பிரச்சனையோட நான் அடுத்த பேஷண்ட்டை பார்க்க போனால் அங்கேயும் இதுதான் மனத்தில் இருக்கும்.
அதான் அங்க முக்கியம். பார்க்கக்கூடாது. ம். அதான் கூடாது. ம்.
அப்ப அதை கழுவி விட்டு போகின்றோம்.
ம். ம்.
வீட்டை வந்த பிறகும் கை கால் கழுவிக்கணும். பவுடர் ரூமில் அது இருக்கு, கை கால் கழுவித்தான் உள்ளுக்கு போகின்றோம்.
ம். ம். ம்.
ஏனென்றால் வேலை பிரச்சனையெல்லாம் கழுவி போட்டு தான் வீட்டுக்கு போறது.
அதான், அதான், அதான்.
அதான் நீங்கள் வெளியில போட்டு வந்தாலும்
கை கழுவி விடுறது தலைமுழுகி விடுறது என்ற தமிழ் வேர்டை வடிவாக யோசிச்சு பாருங்க.
என்ன அதான் முக்கியம்.
அந்த இடியமெட்டிக் மீனிங் கொண்டு இருக்குது.
கட்டாயம்.
கை கழுவி விடுதல், தலை முழுகி விடுதல்.
ஓ விடுதல்.
இந்த செத்த வீட்டை ஓட்டு வந்தாலும் நாங்கள் தலை முழுகிறதுக்கு அந்த துக்கத்திலே இருந்து அதில் இருந்து விடுபடுறதான் காரணம்.
ஓ
உங்களுக்கு துக்கம் இல்லாட்டி தேவையில்லை. நான் மருத்துவ மாணவனாக இருந்த பொழுது எத்தனையோ இறப்புகளை சந்தித்திருக்கின்றோம்.
ஓ ஓ
ஒரு இறப்புக்கும் போய் நாங்கள் குளித்து தலைமுழுகுவது கிடையாது.
கிடையாது.
ஆனால் அந்த ஒரு எமோஷனல் பாண்டிங் இருந்தால், ஒரு மனம் அதில் பாதிக்கப்பட்ட ஒரு பாண்டிங் இருந்தால் நிச்சயமாக தலைமுழுகுதல் உண்டு.
இந்த தலைமுறை. ஓ ஓ
அதைத்தான் செய்கின்றோம். இந்த விதமாகத்தான் நாங்கள் இதை கருத வேண்டும்.
ஓ
இது சுகாதார காரணங்களுக்காக அல்ல, ஆனால் அதுக்குரிய பெனிஃபிட் இருக்கலாம், ஒரு சைடாக இருக்கலாம்.
ஓ
அதனால அந்த நாளெல்லாம் அப்படி பிரேதமெல்லாம் ரெண்டு நாள் மூணு நாள் வச்சிருந்து எடுப்பது கிடையாது.
கிடையாது கிடையாது. உடனுக்குடனே.
இருந்தால் அன்றைக்கு அடுத்த அடுத்த நாள் சூரிய இதுக்குள்ளே எடுத்துட வேணும்.
ஆ ஆ ஆ
அப்படித்தான் எடுத்தார்கள். அடுத்து போய் அழுவது வழமை. இன்றைக்கெல்லாம் போய் செத்த வீட்டுக்கெல்லாம் நான் பல இடங்களுக்கு போவது வலுவாக குறைவு என்று கேட்டால் அதுவும் கூட ஒரு ஆடம்பரமாக இருக்கின்றது. செத்த வீட்டுக்கு போகின்ற பொழுது அவருடைய உறவினர்கள் மனைவி பிள்ளைகளே புத்தாடை அணிந்து புது அணிந்து ஒரு புது மரபொன்று இருக்கின்றது.
அதான் அதான் அது
இது அழுது கவலையை தீர்க்கின்ற இடமே தவிர ஆடம்பரத்தை காட்டுகின்ற இடம் அல்ல. ஒரு பிரார்த்தனை செய்து தவிர இது அல்ல.
உண்மையில டாக்டர் இப்ப
ஆகவே பல இடங்களை தவிர்த்துக் கொள்ளுகின்றேன்.
ஆ
மற்றது போகின்ற பொழுது அந்த இடத்தை நாங்கள் போவது அவருடைய ஆத்ம சாந்திக்காக பிரார்த்திப்பதற்கும் அவருடைய அந்த துக்கத்திலே பங்கு கொண்டு அந்த குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்வதற்கும் தான் போகின்றோம்.
அதுக்காக போகிறோம் எங் பங்கு கொள்றது. ம் ம் ஆ
இதில் புத்தாடை அணிதல், புதிதாக அலங்கரித்துக் கொண்டு போவதெல்லாம் எமது மரபிலே இல்லை.
உண்மையிலே டாக்டர் அது
ஆனால் சில மரபுகள் இருப்ப கிறிஸ்தவ சமய சம்பிரதாயத்தின்படி அவர்களுக்கு அது வந்து சென்ட் ஆஃப், நாங்கள் அவருக்கு கௌரவமாக ஒரு வழி அனுப்பி வைக்கின்றோம்.
ஓ ஓ அனுப்புகிறோம்
அந்த வழியிலே அவர்கள் கோட் சூட் எல்லாம் போட்டு டீசெண்டா போவார்கள்.
அதை.
அப்ப அந்த சம்பிரதாயத்திலே அது சரி, எமது சம்பிரதாயத்திலே அது பிழை.
ஓ அது அதான் புகலிட வாழ்வில புகலிட வாழ்வை எதை பின்பற்றுறது எதை பின்பற்றக்கூடாதுன்று தெரியாமல் நாங்கள் இப்போ தடுதடுப்பாட்டு கொண்டு நிற்கிறோம்.
அதான் நாங்கள் கணி கணித்து கொள்ள வேண்டும். அவர் புகழ வருத்தத்துக்குரிய விடயம், பல மரணச்சடங்குகளுக்கு போனாலும் ஒன்று ரெண்டு மரணச்சடங்குகளில் தான் அதை உள்ளபடி அதை பார்த்திருக்கின்றேன்.
செய்கிறார்கள்.
பல இடங்களில் அது இல்லை.
ம் எல்லாம்
சமயத்திலே ஊறி இருந்த குடும்பங்கள் ஆக்களுடைய வீடுகளில் கூட அது பின்பற்றப்படுவதில்லை.
ம் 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 உண்மையில் இது சிவபுராணத்தை
மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம். அடுத்து அடுத்ததாக அங்கே ஒரு மட்டை வைத்திருந்து ஒரு புத்தகம் வைத்திருந்து வர எழுதுவார்கள்.
ஓ
அப்படியான மரபொன்றும் எங்களுக்கு இல்லை. ஊர்ல என்ன வச்சிருந்து எழுதுறாங்களா?
இல்லை இல்லையே இல்லை இல்லை.
இல்லை. இது என்னத்தை கண்டு கேட்டால் சொல்லுவார்கள், முப்பத்தொன்றுக்கு அழைப்பதை கண்டு.
ஆ ம்
முப்பத்தொன்றுக்கு அழைப்பதற்கு துடக்குக்காரர் மட்டும், அவர்களுடைய நெருங்கிய உறவினர்கள், அவருடைய நண்பர்கள், இந்த மரணத்தினால துக்கத்தில் ஆழ்ந்தவர்கள் ஒன்று கூடி அவர்களுக்கு ஒரு ஆறதாக எழும்புகின்றதுதான் அந்த துடக்கு கழிவே தவிர, பின்ன வந்தாக்களுக்கு எல்லாருக்கும் ஒரு இது ஒரு கடமையாக போய்விட்டது என்பதற்காக அவர்களை அழைத்து சாப்பாடு கொடுப்பது அல்ல.
மட்டும். ம் கூடி ம் ம்
மற்றது அதால ஆன்ம நலனும் கிடையாது.
ஓ
இறந்தவருடைய பெயராலே அன்றைக்கு என்னோடதற்கு ஒரு ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுத்தல், மற்றது ஓ பிராமண போஜனம் குருமாருக்கு கொடுத்தல், மற்றது குழந்தைகளுக்கு பால் பால் உணவுகள் கொடுத்தல், ஊர்ல இருக்கிற அநாத பிள்ளைகள் இது அவர்கள் பேரால பசு, இப்பெல்லாம் நாட்டில் பசுக்கள் தேவைப்படுகிறது, மீள குடியமர்கின்ற மக்கள், வன்னியில் இருக்கிற மக்களுக்கு உதவி செய்தல்.
ம் அது செய்யலாம். ம். ஓ, அனாதை குழந்தை பசு வாங்கி கொடுக்கலாம்.
அங்கே ஒரு எத்தனை பேர் செய்திருக்கிறாங்க, கிணறு தோண்டி கொடுத்திருக்கணும், பசுக்கள் கொடுத்திருக்கணும், இது எல்லாம் இருக்கு.
ஓ. ம்.
அங்கே அது பால் கொடுக்க கொடுக்க அங்க அந்த நீரை ஒவ்வொருத்தரும் அருந்த அருந்த அந்த இறந்த ஆன்மாவுக்கு மேலானது கடி சென்று கொண்டே இருக்கும். அப்ப இதுதான் செய்ய வேண்டிய முறையே தவிர பத்திரிகைகளில் முழுப்படம் போட்டு விளம்பரம் செய்வதோ, ஆண்டாண்டு தோறும் பத்திரிகைகள் விளம்பரம் போட்டு தம்முடைய துக்கத்தை விளம்பரப்படுத்துவதோ, அல்லது மரணச்சடங்குகளிலே புத்தாடைகள் புனைந்து அலங்கரித்து கொண்டு சென்று அங்கே அலங்கரிப்பதோ அல்ல.
ம். ஓ ஓ ஓ. ம். ம்.
இதுதான் எங்களுடைய மரபு. அவை அவருடைய கேள்வி என்று கேட்டால் தலை முழுகுதலுக்கு கருத்து இதுதான். தலை முழுகுதல் என்றால் அந்த அந்த துக்கத்தினாலே ஆழ்ந்தவர்கள் அதிலிருந்து விடுபடுவதற்கு, அதிலிருந்து விடுவதற்கு ஒரு கருவியாக அது அமைகின்றது.
இதழ். ம். ம்.
மீண்டும் உங்களை அடுத்த வாரம் எங்களுடைய புது வருடத்திலேயே சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன்.